இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. அதாவது தற்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 2025 ஆண்டு நடந்துகிட்ருக்கு. 2025 ஆண்டில் தற்போது 4 மாதம் முடிந்து 5வது மாதமானது ஸ்டார்ட் ஆகி நடந்துகிட்ருக்கு. 4 மாதம் கம்ப்ளீட் ஆனதே தெரியல, முடிஞ்சு போய் 5வது மாதம் ஆரம்பிச்சிருச்சு. 5வது மாதம் மே மாதம் என்று அழைக்கப்படுது. இந்த மே மாதத்தில் நிறைய கிரகங்களிடையே மாற்றங்களும் சேர்க்கைகளும் மெயினாக கிரகங்களுடைய முக்கியமான சேர்க்கைகள்லாம் இருக்குது. இந்த சேர்க்கை மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் மே மாதத்தில் அடுத்து வரக்கூடிய 25 நாட்கள் இதெல்லாம் நடந்தே தீரும் என்பது மிக முக்கியமான தாள்களாக குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்படி குறிப்பிடப்பட்ட தாள்களை தான் இந்த வீடியோவில் துலாம் ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். துலாம் ராசியில் பிறந்த நேயர்கள் உங்களோட ராசிக்கு மேலே என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. கிரகநிலைகள் அப்புறம் கிரக மாற்றங்கள் இதனுடைய அடிப்படையில் உங்களோட ராசிக்கு அதிர்ஷ்டமாக ஆபத்தாங்கிறத ஷேர் பண்ணுறேன். உங்களோட ராசிக்கு அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. அதே போல் சிவன்மலை உத்தரவு பெட்டியில் உத்தரவு முருகன் கொடுக்குறாருல, அது எப்படி சமுதாயத்தில் குறிப்பிட்ட சில நாட்கள் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துமோ அதே போல் இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய மாற்றங்கள் சேர்க்கை காரணமாக உங்களோட ராசிக்கு இந்த மே மாதத்தில் இந்த மாதிரியான தாக்கங்கள் ஏற்படும். ஸோ என்ன மாதிரியான தாக்கங்கள் ஏற்படும், அதுக்கு நீங்கள் எப்படி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு பலன் பெறுங்க. ஃபஸ்ட்டு துலாம் ராசிக்காரங்க உங்களுக்கு கிரகநிலைகளுடைய அமைப்பு எப்படி இந்த மேலே அமைஞ்சிருக்குங்கிறத முதல்ல ஷேர் பண்ணுறேன். கிரகநிலைகளுடைய அமைப்பு எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. துலா ராசிக்காரங்க சித்திரை 3 4 பாதம், சுவாதி விஷாகம் 1 2 3 பாதம் இதில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ துலா ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. பஞ்சமஸ்தானத்தில் சனி ராகு, ரணருண ரேகஸ்தானத்தில் சுக்கிரன், கலஸ்தரஸ்தானத்தில் சூரியன் புதன், அஷ்டமஸ்தானத்தில் குரு சந்திரன், தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய், லாபஸ்தானத்தில் கேது. இந்த மாதிரி தான் கிரகநிலைகள் இந்த மாதம் உங்களுக்கு வள வரப்போது அமைஞ்சிருக்கு. இதில் கலத்தரஸ்தானத்தில் சூரிய புதன், அஷ்டமஸ்தானத்தில் குரு சந்திரன் இந்த கிரக சேர்க்கை ஏற்பட்டிருக்கு. இதனால தான் உங்களோட ராசிக்கு மாற்றங்கள் ஏற்படும். அதெல்லாம் என்னங்கிறத வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அப்புறம் இந்த மாதம் கிரக மாற்றங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய இருக்குது. எப்பப்போ கிரக மாற்றங்கிறத சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க.
மேவுடைய 11ஆம் தேதி அன்னைக்கு குரு பகவான் அஷ்டமஸ்தானத்திலிருந்து விலகி பாகிஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்புறம் இதே மே 14ஆம் தேதி அன்னைக்கு சூரிய பகவான் கலஸ்தரஸ்தானத்திலிருந்து விலகி அஷ்டமஸ்தானத்துக்கு மாறுறாரு. அதுக்கப்புறம் மேவுடைய 16ஆம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் கலஸ்தரஸ்தானத்திலிருந்து விலகி அஷ்டமஸ்தானத்துக்கு மாறுறாரு. அதுக்கப்புறம் மேவுடைய கடைசி 31ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிர பகவான் ரணருண ரேகஸ்தானத்திலிருந்து கலஸ்தரஸ்தானத்துக்கு மாறுறாரு. இந்த மாதிரி முக்கிய கிரக மாற்றங்கள் இந்த மாதம் இருக்குது. இந்த கிரக மாற்றங்கள், கிரகநிலைகளுடைய சேர்க்கை, இதனோட அடிப்படையில் உங்களோட ராசிக்கு நீங்கள் என்ன பலன்கள் பெறுவீங்களோ அதை இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். என்ன பலன்கள் பெறுவீங்க அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி அடுத்தவர்களை அனுசரித்து போய் காரியங்களை வெற்றிகரமாக செய்து முடிக்கிறதுல வல்லமை படைத்தவர்களாக துளாராசினியர்கள் நீங்கள் இருப்பீங்க. இப்படி இருக்கக்கூடிய உங்கள் அன்பாளர்களுக்கு இந்த மாதம் ஏதாவது ஒரு வகையில் எதிர்பாராத செலவுகள் வந்து ஏற்படும். இந்த செலவுகள் ஏற்படும் போது எல்லாத்திலுமே நீங்கள் சிந்தித்து செயல்படுவது நன்மை தரும். அதனால் எல்லாத்திலுமே உங்கள் ராசிக்காரங்க சிந்தித்து செயல்படுவது நல்லது. பணவரவு நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு நன்றாக தாராளமாக இருக்கும். அடுத்தவருடைய நலனுக்காக பாடுபட வேண்டியது இருக்குது. அதே சமயம் பெரியோர்களுடைய உதவி உங்களுக்கு கிடைக்கும். அதற்கேற்ப நீங்கள் செயல்படுங்க. சூரிய சுக்கிரன் சஞ்சாரம் உங்களுக்கு வலுவாக இருக்கிறதுனால வழக்குகள்லாம் ஏதாவது வைத்திருந்தீங்கன்னா அதில் சாதகமான போக்கு உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நண்பர்களிடம் கவனமாக பழகிறது நல்லது. அப்போ தான் நண்பர்களுக்கும் உங்களுக்கும் இடையே ஒரு இது இருக்கும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நண்பர்கள்கிட்ட உங்ககிட்ட நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. நண்பர்கள் வகையிலையும் சரி, நண்பர்களுடைய இதுலேயும் சரி. அதனால் கவனமாக பழகிறது நல்லது. அப்புறம் நீங்கள் தொழில் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா அது தொடர்பாக பயணங்கள் செல்ல வேண்டியது இருக்கும். பார்ட்னர்களோடு அனுசரித்து செல்வது நல்லது. அப்படி இல்லைன்னா தொழிலில் உங்களுக்கு நஷ்டம் ஏற்படும். அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க சக ஊழியர்களோடு இந்த மாதம் விட்டு கொடுத்து செல்லணும். அப்போ தான் பல பிரச்சனைகள் ஏற்படாமல் தப்பிக்க முடியும். வீண் அலைச்சல்லாம் ஒரு பக்கம் உண்டாகும். வீண் அலைச்சல் உண்டாகாமல் இருக்க எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணி பண்ணணும். இல்லைனா உங்களுக்கு தான் நஷ்டம் ஏற்படும். இது உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. குடும்பத்தில் இருப்பவர்களோடு அவ்வப்போது வாக்குவாதங்கள் உண்டாகலாம். அது உண்டாகாமல் இருக்க விட்டு கொடுத்து போங்க, இல்லைன்னா அமைதியாக போங்க.
அப்புறம் கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய துலா ராசிக்காரங்க ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. அப்படி சென்றீங்கன்னா தான் கருத்து வேற்றுமை வராமல் தடுக்கும். இல்லைனா கருத்து வேற்றுமை வந்து உங்களுக்கு பாதிப்பு ஏற்படும். ஸோ அதனால் கருத்து வேற்றுமை வராமல் தடுக்கிறதுக்கு அனுசரித்து செல்வது நல்லது. அப்புறம் பிள்ளைகள் நீங்கள் சொல்வதை கேட்டு நடப்பது உங்களுடைய மனதுக்கு திருப்தியை தரும். மெயினாக நீங்கள் பண்ண வேண்டியது இந்த மாதம் உறவினர்களோடு வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் தவிர்க்கிறது நல்லது. வாக்குவாதத்தில் ஈடுபட்டிங்கன்னா அதில் உங்களுக்கு தான் நஷ்டம் ஏற்படும். இது ஒரு எச்சரிக்கையாக உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் பெண்கள் துலா ராசிக்காரங்களுக்கு வரவுக்கேற்ற செலவானது இந்த மாதம் இருக்கும். மற்றவர்கள் பிரச்சனை தீர பாடுபடுவீங்க. காரிய தடை தாமதம் ஏற்படலாம். அந்த காரிய தடை தாமதங்கள் ஏற்படாமல் இருக்க நீங்கள் தான் கவனமாக இருக்கணும். கவனமாக இருந்தீங்கன்னா இந்த தடையெல்லாம் ஏற்படாமல் தப்பிக்கலாம். அப்புறம் மாணவர்களுக்கு கல்வியில் நாட்டமானது அதிகரிக்கும். அந்த நாட்டம் அதிகரிக்கிறது நல்லது தான். அப்போ தான் உயர்கல்வி பற்றிய சிந்தனையும் மேலோங்கும். நீங்கள் அந்த சிந்தனையை மேலோங்கிறதுனால அதற்கேற்ப செயல்பட்டு வெற்றியை பெற முடியும். ஸோ மாணவர்களுக்கு கல்வியில் இன்ட்ரெஸ்ட் இந்த மாதம் அதிகரிக்கிறது ரொம்ப நல்லது தான். ஆக மொத்தம் உங்களோட ராசிக்கு என்ன மே மாதம் நடக்குங்கிறத கிரகநிலைகளால் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை இவ்வளோ நேரம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டது ஒரு ஐடியா வந்திருக்கும். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இப்போ நெக்ஸ்ட்டு உங்களோட நட்சத்திரத்துக்கேற்பவும் பர்டிகுலராக என்ன நடக்குங்கிறத சொல்ல போகிறேன். அதையும் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஃபஸ்ட்டு சித்திரை 3 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் கடந்த காலத்தில் உங்களை விட்டு சென்றவர்கள் விரும்பி வந்து சேருவதற்கு வாய்ப்பு இருக்குது. உறவு பலப்படும். தொலைபேசி தொடர்பு மூலமாக சிலர் புதிய தொழில் ஒப்பந்தங்களை ஏற்படுத்தி லாபமானது தேடக்கூடிய முயற்சியில் ஈடுபடலாம். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் மகிழ்ச்சிக்கு குறை இருக்காது. சுப நிகழ்ச்சிகளில் இடம்பெற வாய்ப்பு கிடைக்கும். ஆக மொத்தம் உங்களோட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதிரி தான் மே மாதம் இருக்க போகுது. அப்புறம் சுவாதியில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. சுவாதியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் சில அத்தியாவசிய தேவைகளுக்கு செலவு செய்ய பண பற்றாக்குறையை சந்திக்கிற மாதிரி இருக்குது. சனி சஞ்சாரத்தால் ஒரு பிரச்சனை முடிந்ததும் இன்னொரு பிரச்சனை உருவாகலாம். ஆனாலும் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உங்கள் பிரச்சனைகள் எவ்வளவு இருந்தாலும் தோல்வியும் தோய்வும் இல்லாமல் சமாளித்து ஜெயிக்கலாம். அதுக்கு உங்களுடைய தன்னம்பிக்கை இந்த மாதம் உடைக்காமல் பார்த்துக்குங்க. இதுதான் உங்களுக்கு இந்த மாதம் சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் விஷாக 1 2 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் எடுத்த காரியங்கள் உடனே வெற்றி ஏற்படும். சில காரியங்கள் தாமதமாக வெற்றி ஏற்படும். உங்கள் விடாமுயற்சி தான் உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். பழகக்கூடிய நண்பர்களை எடை போட முடியாது. வெளுத்ததெல்லாம் பால் என்று நம்பக்கூடிய உங்கள் பெருந்தன்மையை கொஞ்சம் ஒதுக்கி வைங்க.
எல்லாத்துலேயுமே கவனமாக இருங்க. இது உங்களோட நட்சத்திரத்துக்கு ஒரு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. ஸோ உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப நீங்கள் நடந்துக்குங்க. அவ்வளோதாங்க. துலா ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் என்ன நடக்குங்கிறத சொல்லிட்டேன். எல்லாமே நீங்கள் தெரிஞ்சிட்டீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப இந்த மே முடிகிற வரையும் நடந்துக்குங்க. இந்த மேலே நீங்கள் பரிகாரமாக என்ன பண்ணணும்னா குலதெய்வத்தை வணங்கி வரணும். இதை நீங்கள் பண்ணிங்கன்னா பணவரவில் இருந்த தடை நீங்கும், காரிய வெற்றி உண்டாகும். அதனால் இதை வந்து மறக்காமல் பண்ணுங்க. அப்புறம் உங்களுக்கு இந்த மாதம் சந்திராஷ்டம தினம்னு பார்த்தீங்கன்னா 1, 27, 28. அதிர்ஷ்ட தினம்னு பார்த்தீங்கன்னா 20, 21. அவ்வளோதாங்க. முழுமையாக உங்களுக்கான பலனை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இந்த பலனை நீங்கள் பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி துலா ராசியாக இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் புதிய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.